அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையிலே கஷ்டம் என்றால் அது யாரையும் விட்டு வைக்காது. ஒவ்வொருவருக்கும் தங்கள் வாழ்க்கையில் ஒரு வகையான சோதனை இருக்கிறது. ஆனால் சில ராசிக்காரர்கள் பிறந்த நாள் முதலே பிரபஞ்சத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அவர்களுக்கு சோதனை சாதாரணமா வராது. அது ஆழமானது, உடலுக்கும் மனத்துக்கும் தாங்க முடியாத மாதிரியானது. அவர்களின் பாதை எப்போதும் தாமதம், துரோகம், தனிமை, துன்பம். ஆனால் அதே நேரத்தில் அவர்கள்தான் அந்த வேதனையிலிருந்து வெளிச்சத்தை உருவாக்கும் ஆன்மாக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அந்த ஐந்து ராசிக்காரர்கள். பிறந்த கணத்திலிருந்தே அதிகமான கஷ்டத்தை அனுபவிப்பவர்கள். அந்த கஷ்டம் தண்டனை அல்ல, அது அவர்களை வலிமையாக்க கடவுளின் வழி. நீங்க இதுல உங்க ராசி இருக்கா அப்படின்னு பார்த்து உண்மையா மனத்துல உணர்ந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்க, முதலாம் ராசியை பார்ப்போம். அது மகரம். மகர ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையின் முதல் மூச்சிலிருந்து சோதனையை சந்திக்க வேண்டியவர்கள். அவர்களின் பிறப்பு நொடியிலிருந்து அவர்களின் வாழ்க்கை ஒரு பிரீட்ச தளம் போல அமைந்திருக்கும். மற்ற ராசிக்காரர்கள் சுலபமா எதையும் அடைஞ்சுக்குவாங்க. ஆனால் மகர ராசிக்காரர்கள் அதே விஷயத்துக்காக இரத்தமும் வியர்வையும் கலந்த உழைப்பை தரணும். இவர்கள் எப்போதுமே தாமதமான வெற்றியை அனுபவிப்பவர்கள். அவங்களுக்கு ஏதாவது கிடைக்கணும்னா நேரம், பொறுமை, உழைப்பு எல்லாம் ஒன்றா இருக்கணும். அது அவங்களுக்கு சனி கொடுக்கிற பரிசு மாதிரி தான். சனி இவர்களின் ஆட்சி கிரகம். சனி ஒரு கடினமான ஆசிரியன் மாதிரி. அவன் உன்னை நேசிக்கிறான், ஆனால் நேசிக்கிற விதம் வேற. அவன் உன்னோட வாழ்க்கையிலிருந்து எல்லா சுலபமான வழிகளையும் அகற்றி விடுவான். அவன் சொல்லும், நீ உழைக்கணும், நீ அனுபவிக்கணும், நீ தாங்கணும். அந்த தாங்குதலில் தான் உன் ஆவி வளருது. மகர ராசிக்காரனுக்கு சின்ன வயசுலயே பொறுப்பு வரும். மத்தவங்க விளையாடுற நேரத்துல இவன் குடும்பத்துக்காக யோசிக்கணும். சிலருக்கு தந்தை, தாய், சோதரர் ஆகியோருக்காக தன் ஆசைகளை விட்டு வைக்க வேண்டியிருக்கும். அது அவர்களின் ஆரம்ப கால வாழ்க்கை. ஒரு குழந்தை போல இல்ல, ஒரு பெரியவர் போல இருக்கும். இவர்களுக்கு வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்தே கஷ்டத்தோடு இருக்கும். அவர்களுக்கு கிடைக்கும் வெற்றி கூட தாமதமா வரும், ஆனால் நிலையானது. அவர்களுக்கு நட்பும் அன்பும் கூட சோதனையில தான் வரும். சிலர் துரோகம் செய்வார்கள், சிலர் விட்டு போவார்கள். ஆனால் அந்த ஒவ்வொரு பிரிவும் இவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கும். மகர ராசிக்காரர்கள் மிகவும் அமைதியாக இருப்பவர்கள். வெளியில் அவர்களை பார்த்தால் குளிர்ச்சியாக இருப்பது போல தோன்றும். ஆனால் அவர்களின் உள்ளம் தீ போல எரியும். அவர்கள் எதையும் வெளியில் சொல்ல மாட்டார்கள். அவர்கள் கஷ்டத்தை உடம்பில், முகத்தில், ஆன்மாவில் தாங்கிக் கொள்வார்கள். ஆனால் அந்த வேதனை தான் அவர்களை பலப்படுத்தும். அவர்கள் தங்கள் கனவுகளுக்காக கடுமையாக உழைப்பார்கள். சில நேரங்கள்ல யாரும் பார்க்காத மாதிரி உழைப்பார்கள். எதிர்பார்த்த அளவுக்கு பாராட்டும் கிடைக்காது. ஆனால் அவங்கள் மனசு சொல்லுத, நாளைக்கு நிச்சயம் நான் மேல போவேன். அவங்களுக்கு எந்த விஷயத்திலும் உடனடி பலன் கிடையாது. படிப்போ, வேலைவாய்ப்போ, திருமணமோ எல்லாம் தாமதம், ஆனால் நியாயம். அவர்கள் எல்லா ராசிகளிலும் அதிகமான தாமதத்தை அனுபவிப்பவர்கள். ஆனால் அந்த தாமதத்தின் பின்பு வரும் பலன் அது நிலைத்திருக்கிறது. அது ஒரே நாளில் அழிவதில்லை. மகர ராசிக்காரனின் வாழ்க்கை மூன்று நிலைகளாயிருக்கும். முதல் நிலை துயரம், தடை, பொறுப்பு, அம்மா அணி.
பூர்த்தி, அவமானம். இது சனி அவர்களை சோதிக்கும் நேரம். அவன் கேட்பான், நீ சோர்ந்து போகிறியா அல்லது உறுதியாக நிற்கிறியா? இரண்டாம் நிலை மெதுவான மாற்றம். வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமா திரும்ப தொடங்கும். அவர்கள் அப்போது உணர்வார்கள், நான் ஒவ்வொரு தோல்வியிலிருந்தும் ஏதாவது கற்றேன். அந்த அறிவு அவர்களை உச்சிக்கு கொண்டு போகும். மூன்றாம் நிலை வெற்றி, மரியாதை, அமைதி. அவர்கள் பிறருக்கு உதவும் மனிதர்களா மாறுவார்கள். அவர்களின் உழைப்பால் கட்டிய உலகம் அவர்களுக்கு ஒரு அரண்மனை மாதிரியாகும். அவர் பிறருக்கு வழிகாட்டி ஆசீர்வாதமாய் இருப்பார். அவர்களின் வாழ்க்கையில் மிகுந்த கஷ்டம் பதினொன்று முதல் முப்பத்தைந்து வயது வரைதான். அந்த காலம் முழுக்க சோதனைகள், பிரச்சனைகள், பொறுப்புகள், மன அழுத்தம் இருக்கும். ஆனால் முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு சனி அவர்களுக்கு தன் கரத்தை திறந்து ஆசீர்வதிக்கிறான். அவர்களுக்கு நிலையான வேலை, மன அமைதி, பொருள் வசதி, குடும்ப நிம்மதி எல்லாம் கிடைக்கும். அவர்களின் வாழ்க்கை அப்போ ஒரு மரம் மாறி துளிர்க்கும். மகர ராசிக்காரர்கள் காதலிலும் தாமதம் அனுபவிப்பார்கள். அவர்கள் ஆழமான அன்பு கொடுக்கிறவர்கள். ஆனால் அவர்களின் உணர்ச்சி வெளியில் வராது. அவர்களுக்கு தங்கள் உண்மையான பாசம் புரிகிறவர் அரிது. ஆனால் ஒருவரை அவர்கள் மனசில் வைத்தால் அந்த நம்பிக்கை ஒருபோதும் மாறாது. அவர்கள் மனதில் ஒரே வாக்கியம் ஓடும், என்னால முடியாது என்ற சொல் எனக்கு பொருந்தாது. அது அவர்களின் வாழ்க்கை கோட்பாடு. அவர்களின் பொறுமை, சீர்மை, ஒழுக்கம், நம்பிக்கை இவை அவர்களை கடவுள் பார்வைக்கு அருகில் கொண்டு செல்கிறது. மகர ராசிக்காரனுக்கு எந்த வேதனையும் வீணாகாது. அவன் விழுந்த இடமே அவன் எழுந்த தளமாகும். அவன் தோல்வியிலே கூட விதையை காண்பான். அவன் அன்பிலே கூட காயத்தை தாங்குவான். அவனின் மனம் கடினம் போல தெரிந்தாலும் அவனுடைய இதயம் மென்மையானது. அவன் வாழ்வின் கடைசி பருவத்தில்தான் உண்மையான அமைதியை அடைவான். அவன் அப்போ நினைப்பான், என்னால இதுவரை தாங்க முடிந்தது, அதனால நான் உயிரோடு இருக்கிறேன். மகர ராசிக்காரனின் வாழ்க்கை எப்பொழுதும் சுலபம் இல்லை. ஆனால் அது அர்த்தம் உள்ளது. அவன் கடவுளின் கையால உருவாக்கப்பட்ட கல். அந்த கல்லை சனி பல முறை அடிப்பான். ஆனால் இறுதியில் அந்த கல் ஒரு சிலையாக மாறும். அந்த சிலை அமைதியாக நிற்கும். அது பார்க்க வரும் மக்கள் சொல்வார்கள், அவன் எவ்வளவு தாங்கினானோ தெரியுமா? ஆனால் அந்த சிலை சிரிக்கும், சொல்லும், நான் தாங்கினதால் தான் என்று நிலைத்திருக்கிறேன். மகர ராசிக்காரன் கஷ்டம் அனுபவிப்பான். ஆனால் அவன் கஷ்டம் அவனை சுத்திகரிக்குது. அவன் வெற்றி பெறுவான். ஆனால் அவன் வெற்றி சத்தமில்லாமல் வரும். அது அமைதியான ஒளி மாதிரி வருது. அவன் துன்பத்திலிருந்து புனிதமாவான். அவன் புனிதமிலிருந்து வழிகாட்டியாக மாறுவான். இதுதான் மகர ராசியின் உண்மையான வாழ்க்கை. கஷ்டம் நிறைந்தது, ஆனால் அதே கஷ்டம்தான் அவர்களின் ஒளி. அவர்களுக்கு வெற்றி தாமதமா வரும். ஆனால் அந்த வெற்றியை கடவுள் கூட நிறுத்த முடியாது. அடுத்து கும்பராசிக்காரர்கள்.
கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில பிறந்த கணத்திலேயே பிரபஞ்சம் அவர்களுக்கு ஒரு வேற மாதிரி பாதை அமைத்து வைக்கும். அவர்கள் பிறந்த இடம், குடும்பம், சூழல் எதுவும் அவர்களை சுலபமா வளர வைக்காது. அவர்களுக்கு பிறரை விட சிறு வயதில் அதிகமான மன அழுத்தங்கள் வரும். சிலருக்கு பெற்றோர் இடையிலான பிரச்சனை, சிலருக்கு பணத்துக்கான சிக்கல், சிலருக்கு நான் யாருக்கும் சேர்ந்தவனே இல்லைன்னு தோன்றும் மனநிலை. அவர்களின் சிறுவயசு மற்றவர்களுக்கு மாதிரி விளையாட்டு சிரிப்பு நிறைந்தது அல்ல. அது நிசப்தம், குழப்பம், சிந்தனை நிறைந்தது. அவர்கள் சிறுவயசிலிருந்தே ஆழமாய் யோசிப்பவர்கள். அவர்கள் ஏன் நம்ம வாழ்க்கை இப்படி இந்த கேள்விகள் கேட்பாங்க. ஆனா யாரும் பதில் சொல்ல மாட்டார்கள். அந்த கேள்விகள் அவர்களோட உள்ளத்துல பெரிதாக வளர்ந்து மன அழுத்தமாக மாறும். அவர்களுக்கு பேசுறவர்களோடு மனம் பொருந்தாது. அவர்களுக்கு தெரிந்தவர்களிடமிருந்து கூட ஒரு தூர உணர்வு இருக்கும். அதனால் அவர்களின் மனம் எப்பொழுதுமே தனிமையோடு இருக்கும். கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் வெளியில் நிதானமா சிந்தனை பூர்வமாய் இருப்பார்கள். ஆனால் உள்ளுக்குள்ளே அவர்கள் பல உணர்ச்சிகளை அடக்கிக் கொண்டிருப்பார்கள். அவர்கள் எதையும் வெளியில சொல்ல மாட்டார்கள். அவர்கள் வேதனை உணர்ந்தாலும் சிரிப்பார்கள். அவர்கள் அழுதாலும் அந்த கண்ணீர் யாரும் பார்க்க மாட்டார்கள். அது அவர்களோட தனி உலகம். அவர்களுக்கு வெளி உலகம் பெரும்பாலும் நம்பிக்கைக்குரியதில்லை. அதனால் அவர்கள் தங்கள் உண்மையான உணர்ச்சியை யாருக்கும் காட்ட மாட்டார்கள். அவர்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய பெரிய துன்பம் புரியப்படாமை அவர்கள் நல்லா நினைச்சு செய்தாலும் பிறரால் தவறா புரியப்படும். அவர்கள் யாருக்கும் தீங்கு செய்ய மாட்டார்கள். ஆனால் பல முறை குற்றம் சாட்டப்படும். அவர்களின் மனசு நல்லது, ஆனால் உலகம் அதை காணாது. அதனால் அவர்கள் மனதில் ஒரு நீண்ட சோக நிழல் நிலைத்து நிற்கும். அவர்களுக்கு வாழ்க்கையில எதுவும் சீக்கிரம் நடக்காது. அவர்கள் முயற்சி செய்வார்கள், ஆனால் பலன் தாமதமா வரும். அவர்கள் தங்கள் வாழ்க்கையை எவ்வளவு திட்டமிடினாலும் நேரம் தங்கள் எதிர்பார்ப்பை மீறி தாமதம் செய்கிறது. சனி இவர்களோட வாழ்க்கையில மெதுவான பயணத்தை தந்திருக்கிறான். அவன் எதையும் உடனே தரமாட்டான். அவன் ஒவ்வொரு ஆசைக்கும் ஒரு சோதனை வைக்கிறான். அந்த சோதனை கடந்து விட்டால்தான் பலன். அந்த சோதனை தான் இவர்களோட ஆன்மாவை வலிமையாக்கும். இவர்களுக்கு அன்பு வாழ்க்கையும் சுலபம் இல்லை. அவர்கள் யாரையும் உண்மையா நேசிப்பார்கள். அந்த அன்பில் பாசம், நேர்மை இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அந்த அன்பு பெரும்பாலும் திரும்ப வராது. அவர்கள் நம்பினவர்களால் ஏமாற்றப்படுவாங்க. அது அவர்களோட இதயத்தை உடைக்கும். அதிலிருந்து அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். அன்பு எல்லோருக்கும் தேவையில்லை. சிலர் அதை சுமை என்று நினைப்பார்கள். அது அவர்களை சோகப்படுத்தும், ஆனால் மெதுவாக வலிமையாக்கும். கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுப்பகுதியில் மிகுந்த மன அழுத்தத்துடன் இருப்பார்கள். அவர்கள் முயற்சி செய்தும் பலன் வராது. வேலை, குடும்பம், உறவு எல்லாமே தங்கள் எதிர்பார்ப்புக்கு மாறாக நடக்கும். அவர்கள் மனம் எதுவும் எனக்காக இல்லை என்று சொல்லும்.
அவர்கள் தங்கள் மனதுக்குள்ளே அடங்கி விடுவார்கள். அவர்கள் தங்களோட உணர்ச்சியை யாருக்கும் பகிர மாட்டார்கள். அந்த தனிமை அவர்களோட உள்ளத்தில ஆழமான காயம் போடும். ஆனால் அந்த காயத்தில் இருந்துதான் அவர்களின் ஆன்மா விழித்துக் கொள்கிறது. முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு அவர்களின் வாழ்க்கை மெதுவாக மாற ஆரம்பிக்கும். அவர்களோட உழைப்புக்கு சிறிது சிறிதாக பலன் வர ஆரம்பிக்கும். முன்னாடி அவமானப்படுத்தியவர்கள் கூட அவர்களை மதிக்க ஆரம்பிப்பார்கள். அவர்களின் சிந்தனைக்கு உலகம் மதிப்பு தர ஆரம்பிக்கும். அவர்கள் முன்பு சோகப்பட்ட விஷயங்களே இப்போது அவர்களுக்கு ஒரு சக்தியாக மாறும். அவர்கள் அமைதியாய் இருப்பார்கள். ஆனால் அவர்களின் அமைதிக்குள் ஒரு நம்பிக்கை இருக்கும். அது நான் எல்லாம் கடந்து வந்தேன், இன்னும் கடந்து செல்ல முடியும் என்ற நம்பிக்கை. நாற்பத்தைந்து வயதுக்கு பிறகு இவர்களின் வாழ்க்கையில் ஒரு அமைதி பிறக்கும். அவர்கள் உலகத்திலிருந்து ஒரு தூரத்தில் இருப்பார்கள். ஆனால் அந்த தூரம் துன்பமானது இல்ல, அது அமைதியானது. அவர்கள் மகிழ்ச்சியை வெளியிலிருந்து தேட மாட்டார்கள். அவர்கள் அதை தங்களுக்குள்ளே காண்பார்கள். அவர்கள் கடவுளை புற உலகத்தில் தேட மாட்டார்கள். அவர்கள் தங்கள் இதயத்துக்குள் தேடுவார்கள். அவர்களின் தனிமை ஆன்மீக அமைதியாக மாறும். அவர்கள் அப்போ உணர்வார்கள், வாழ்க்கை துன்பம் தரவில்லை, அது என்னை வடிவமைத்தது. அவர்கள் முன்பு காயமடைந்த ஒவ்வொரு நினைவையும் பார்ப்பார்கள். ஆனால் அந்த காயம் இப்போது வலிக்காது. அது ஒரு பாடமாக இருக்கும். அவர்கள் துன்பத்திலிருந்து பிறந்த ஞானத்தை உணர்வார்கள். கும்பராசிக்காரர்கள் ஒரு நாள் சிரிப்பார்கள். அந்த சிரிப்பு அவர்களோட வெற்றியின் சத்தம் இல்ல, அது அமைதியின் அடையாளம். அது சொல்லும், நான் கஷ்டப்பட்டேன், ஆனால் நான் உடையவில்லை. அவர்களோட கடைசி பருவம் தெய்வீகமாய் இருக்கும். அவர்கள் யாரையும் குறை சொல்ல மாட்டாங்க. அவர்கள் மன்னிப்பார்கள், மறந்து விடுவார்கள். அவர்கள் மற்றவர்களோட வாழ்க்கை நிம்மதியாக இருக்கணும் அப்படி என்று நினைப்பார்கள். அவர்கள் மெதுவாக எல்லாவற்றில் இருந்தும் விலகி கடவுளோடு நெருக்கம் பெறுவார்கள். அவர்களின் கண்களில் இருக்கும் அமைதி வேறு மாதிரி இருக்கும். அது அனுபவத்தால் பிறந்த அமைதி. கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே அதிக கஷ்டம் அனுபவிப்பார்கள். ஆனால் அந்த கஷ்டம் அவர்களை உடைக்காது. அது அவர்களை உள்ளுக்குள் வலிமையாக்கும். அவர்கள் மற்றவர்கள் மாதிரி வெளிப்படையா வெற்றியை காட்ட மாட்டார்கள். ஆனால் அவர்களின் உள்ளுக்குள் ஒரு ஆன்மீக ஒளி ஒளிர்ந்து கொண்டே இருக்கும். அவர்களுக்கு வாழ்க்கையில் தாமதம், மன அழுத்தம், துரோகம், தனிமை எல்லாம் இருக்கும். ஆனால் அவர்கள் எல்லாத்தையும் தாங்குவார்கள். ஏனெனில் அவர்களின் மனம் சனி மாதிரி மெதுவானது, ஆனால் நிலையானது. அவர்களின் நம்பிக்கை எந்த சோதனையாலும் உடையாது. அவர்கள் இறுதியில் உணர்வார்கள், வாழ்க்கை ஒரு சண்டை இல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்துல நான் துன்பத்தையும் பார்த்தேன், மகிழ்ச்சியையும் பார்த்தேன். ஆனால் முடிவில் நான் என்னை கண்டுபிடித்தேன். அவர்கள் அமைதியாக மாறுவார்கள். அவர்களின் அமைதியில்தான் அவர்களின் ஒளி இருக்கும். அதுதான் கும்பராசிக்காரர்களின் உண்மையான வெற்றி. இதுதான் கும்பராசிக்காரர்களின் நிஜமான வாழ்க்கை. தொடக்கம் முழுக்க சோதனை, நடுவில் விழிப்பு, முடிவில் அமைதி. அவர்கள் அனுபவிப்பது வேதனை, ஆனால் அவர்கள் அடைவது அறிவு. அவர்கள் விழுந்தாலும் எழுவார்கள், அவர்கள் அழுதாலும் ஒளிர்வார்கள். அடுத்து விருச்சிக ராசிக்காரர்கள். விருச்சிக ராசியில பிறந்தவர்கள் வாழ்க்கையில எப்பொழுதுமே அழிவினும் மாற்றமும் இணைந்த பாதையில தான் நடக்கிறாங்க. அவங்களோட வாழ்க்கை சாதாரணமா போகாது. அது எப்போதும் எதையாவது உடைத்து புதுசாக உருவாக்கும் சுழற்சி மாதிரி இருக்கும். அவர்களோட ஆட்சி கிரகம் செவ்வாய். அதனால அவங்களுக்கு உள் சக்தி அதிகம். ஆனா அந்த சக்தி ஒரே நேரத்துல ஆசீர்வாதமா தண்டனையா இரண்டும் ஆகும். விருச்சிக ராசிக்காரர்கள் எப்போதுமே ஆழமானவர்கள். அவர்கள் வெளியில எவ்வளவு அமைதியா இருந்தாலும் அவர்களோட உள்ளம் எப்பொழுதும் கொதிக்குது. அவர்கள் மனசு ஒரு கடலை மாதிரி, மேலே அமைதி, ஆனா அடியில புயல். அவர்கள் யாருக்கிடம் தங்கள் உண்மையான உணர்ச்சியை வெளிப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் வேதனைப்பட்டாலும் அதை சொல்ல மாட்டாங்க. அவர்கள் சிரிப்பார்கள், ஆனா அந்த சிரிப்புக்குள்ள எவ்வளவு கண்ணீர் கலந்திருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அவர்களோட வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்தே சோதனைகள் நிறைந்தது. சின்ன வயசுலேயே மனத்துக்கு காயம் ஏற்படும் சம்பவங்கள் நடக்கும். சிலருக்கு பெற்றோர் பிரிவு, சிலருக்கு உறவினர் வஞ்சனை, சிலருக்கு நம்பியவர்களின் துரோகம். அது அவங்களோட மனதுக்குள்ள ஒரு ஆழமான காயத்தை வைக்கிறது. அந்த காயம் பெரியதுதான், ஆனா அதிலிருந்து தான் அவங்களோட வலிமை உருவாகுது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உலகம் எப்போதுமே தெளிவில்லாத மாதிரி இருக்கும். அவங்க மக்களை எளிதா நம்ப மாட்டாங்க. ஒரு முறை நம்பினா முழுமையா நம்புவாங்க. ஆனா ஒரு முறை வஞ்சிக்கப்பட்டா அவர்களோட இதயத்துக்குள் அந்த நம்பிக்கை மீண்டும் பிறக்காது. அவர்களின் குணம் அதுவே. நம்பினா முழுமையா, வெறுத்தா முற்றுமையா. அவர்களோட வாழ்க்கை நிறைய ஏற்ற தாழ்வுகளோடு இருக்கும். ஒரு கட்டத்துல அவர்கள் எல்லாம் சரியாக போறது போல தோன்றும். அடுத்த நொடியில எல்லாம் தகர்ந்து போய்விடும். அவர்கள் பல முறை வாழ்க்கையிலே விழுவார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்கள் புதிய மனிதராக எழுவார்கள். அதுதான் விருச்சிக ராசிக்காரர்களின் பெருமை. அவர்கள் விழுந்தாலும் மடிய மாட்டார்கள். அவர்கள் சாம்பலில் இருந்து மீண்டும் எழும். அவர்கள் மிக ஆழமான உணர்வுகளோடு வாழ்பவர்கள். அவர்கள் அன்பு காட்டினால் அதிலே முழு இதயம் இருக்கும். அவர்கள் கோபப்பட்டால் அதிலும் உண்மை இருக்கும். அவர்கள் நட்பு புரிந்தால் உயிர் வைக்கும். ஆனால் அதே உண்மையை உலகம் சில நேரங்களில் ஏற்காது. அதனால அவர்கள் மனம் உடைந்து தனிமையாய் மாறுவார்கள். அவர்கள் நான் யாருக்கும் தேவையில்லை என்று நினைப்பாங்க. அவர்கள் மனம் மிக வேகமா சிந்திக்கும். அவர்கள் எல்லா விஷயங்களையும் ஆழமா ஆராயிடுவாங்க. அவங்களுக்கு சும்மா நம்புறதுன்ற பழக்கம் அல்ல. அவர்கள் ஒவ்வொரு விஷயத்துக்கும் காரணம் தேடுவாங்க. அவர்கள் ஆன்மீகமாகவே வளர்வதற்கான விதையோடு பிறந்தவர்கள். ஆனால் அந்த ஆன்மீகம் துன்பத்தின் வழியே தான் வருது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காதல் வாழ்க்கை மிக கடினமானது. அவர்கள் காதலித்தால் முழுமையா காதலிப்பார்கள். அவர்களின் மனம் அந்த ஒருவரிலே தங்கிவிடும். ஆனால் அவர்களுக்கு கிடைப்பது பெரும்பாலும் துரோகம், பிரிவு, துன்பம். அந்த பிரிவை அவர்கள் கடக்க முடியாது. அது அவர்களை உள்ளுக்குள்ளே சிதைக்கும். ஆனால் அந்த சிதைவில தான் அவர்கள் ஆன்மீகமா மாறுவாங்க. அவர்கள் உணர்வார்கள், அன்பு நபர்ல இல்ல, அது உணர்ச்சியில இருக்கு. அவர்களோட வாழ்க்கை முப்பது வயசுக்குள்ள நிறைய சோதனைகளை சந்திக்கும். அது ஒரு தீப்ரீட்ச மாதிரி இருக்கும். வேலை, உறவு, பணம், ஆரோக்கியம் எல்லாமே குலுங்கும். அது அவங்களோட சக்தியை சோதிக்கும் நேரம். அவர்கள் அந்த காலத்திலே மன அழுத்தம், பயம், கோபம் எல்லாம் அனுபவிப்பார்கள். ஆனால் அந்த பிரீட்ஸை கடந்து விட்டால்தான் அவங்கள் வாழ்க்கை புதிய வடிவம் எடுக்க ஆரம்பிக்கும்.
முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு அவங்களோட வாழ்க்கை மெதுவாக நிலை பெறும். அவர்கள் மன அழுத்தத்தில் இருந்து வெளிவருவார்கள். அவர்கள் தங்களை புரிந்து கொள்வார்கள். முன்னாடி அவர்களை வஞ்சித்தவர்கள் வாழ்க்கையிலிருந்து விலகி போயிருப்பார்கள். அவர்களோட உண்மையான வாழ்வு அதற்கு பிறகுதான் ஆரம்பிக்கும். அவர்கள் தங்களோட வேதனையை வலிமையா மாற்றுவார்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். நாற்பது வயசுக்கு பிறகு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை மிகவும் அமைதியாகும். அவர்கள் பெரிய வெற்றிகளை அடைவார்கள். அவர்கள் அனுபவித்த துன்பம் எல்லாம் அவர்களுக்கு ஞானமாகும். அவர்கள் பிறரை நியாயமாக பார்க்க கற்றுக்கொள்வார்கள். அவர்கள் யாரையும் குறை சொல்ல மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் வாழ்க்கையில் எல்லா சோதனைகளையும் ஏற்கனவே பார்த்தவர்கள். விருச்சிக ராசிக்காரர்கள் சில நேரங்களில் மிகவும் கோபம் உள்ளவர்களாக இருப்பார்கள். அது அவர்களோட இயல்பு அல்ல, அது அவர்களோட பாதுகாப்பு. அவர்களுக்கு எளிதில் யாரையும் நம்ப முடியாது என்பதால் அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ளும் கோபத்தை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் அவர்களின் இதயம் மென்மையானது. அவர்கள் யாரையும் உண்மையா நேசித்தால் அந்த அன்பு மரணத்திலும் மாறாது. அவர்களோட வாழ்க்கையின் கடைசி பருவம் மிக அமைதியானது. அவர்கள் கடவுளை உணர்வார்கள். அவர்கள் துன்பத்தின் வழியே ஆன்மீகத்தை அடைவார்கள். அவர்கள் தங்கள் கடந்த காலத்தை நினைச்சு சிரிப்பார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், நான் எத்தனை முறை விழுந்தேன் தெரியுமா? ஆனால் ஒவ்வொரு முறையும் எழுந்தேன், அதுதான் என் பெருமை. விருச்சிக ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கும் துன்பம் மற்ற ராசிகளுக்கு கிடையாது. ஆனால் அவர்கள் அடையறும் மாற்றமும் மற்றவர்களுக்கு சாத்தியமில்லை. அவர்கள் அழிவில் இருந்து உருவாகும் மனிதர்கள். அவர்கள் ஒவ்வொரு வேதனையில் இருந்தும் புதிய ஆவி உருவாக்குகிறார்கள். அவர்கள் வாழ்க்கை தீயின் வழியாக போகும் தங்கம் மாதிரி. அதிலிருந்து வெளிவரும் போது ஒளிரும் வலிமை பெறும். விருச்சிக ராசிக்காரர்கள் விழுந்தாலும் எழுவார்கள். அவர்கள் அழுதாலும் நம்புவார்கள். அவர்கள் உடைந்தாலும் உயிரோடு இருப்பார்கள். ஏனெனில் அவர்கள் சனியும் செவ்வாயும் சேர்த்த ஆவி. அது உடையாது, அது உருமாறும். அவர்கள் இறுதியில் கடவுளிடம் சொல்லுவார்கள், நீ எனக்கு கஷ்டம் கொடுத்தாய், ஆனால் அந்த கஷ்டத்தால் தான் நான் உன்னை கண்டேன். அதுதான் விருச்சிக ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் உண்மையான அர்த்தம். துன்பத்தின் வழியே ஆன்மீக வெளிச்சம். இதுதான் விருச்சிக ராசிக்காரர்களின் உண்மையான வாழ்க்கை. அவர்களுக்கு சோதனை அதிகம். ஆனால் அந்த சோதனைதான் அவர்களை ஒளியாக்கும். அவர்கள் விழுந்த இடமே அவர்களின் மறுபிறப்பின் தளம். அவர்களின் காயம் வலிக்கும், ஆனால் அதிலிருந்து வெளிச்சம் பிறக்கும். அவர்கள் மற்றவர்கள் போல் வாழ்வதில்லை. அவர்கள் போராடி உயிர் வாழ்வார்கள். ஆனால் அதே போராட்டம் அவர்களை தெய்வீகமாக்கும். அடுத்து மீன ராசிக்காரர்கள். மீன ராசியில் பிறந்தவர்கள் பிரபஞ்சத்தோடு ஆன்மீக திசையில் மிகவும் நெருக்கமானவர்கள். அவர்கள் சாதாரணமாக வாழ வந்தவர்கள் அல்ல. அவர்கள் உலகத்துக்கு கருணையும் உணர்ச்சியையும் கற்பிக்க பிறந்த ஆன்மாக்கள். அவர்களோட வாழ்க்கை வெளியில மென்மையா தெரிந்தாலும் அது உள்ளுக்குள் பெரும் வேதனைகளும் பரிசோதனைகளும் நிறைந்த பாதை. மீன ராசிக்காரர்கள் பிறந்த கணத்திலேயே குருவின் ஆசீர்வாதம் அவர்களுக்கு இருக்கும். ஆனால் அந்த ஆசீர்வாதம் எப்போதும் சுலபமா கிடைக்காது. அது ஒருவித தியாகம், ஒருவித மன அழுத்தம், ஒருவித வேதனை வழியாக தான் வெளிப்படும். அவர்கள் வாழ்க்கை முழுக்க உணர்ச்சியின் சோதனை மாதிரி இருக்கும். அவங்க மத்தவங்க மாதிரி வெளிப்படையா கஷ்டப்பட மாட்டாங்க. ஆனா அவங்களோட கண்ணுக்குள்ள ஒரு மறைந்த காயம் இருக்கும். அதை யாராலையும் பார்க்க முடியாது. ஆனால் அவர்கள் மட்டும் அனுபவிப்பார்கள். மீன ராசிக்காரர்கள் குழந்தை பருவத்திலிருந்தே மென்மையானவர்கள். அவர்கள் யாரையும் காயப்படுத்த மாட்டார்கள். அவர்கள் யாராவது சோகமாய் இருந்தா அந்த வேதனையையும் தங்கள் மனசுக்குள்ளே ஏற்றுக்கொள்வார்கள். அவர்களுக்கு உலகம் ஒரு குடும்பம் மாதிரி தோன்றும். ஆனால் உலகம் அதே போல அவர்களை பார்க்காது. அதனாலே அவர்கள் சிறுவயதிலிருந்தே நான் யாருக்கும் தேவையில்லா மனிதன் போல இருக்கே என்று உணர்வார்கள். அவர்களோட இதயம் மிக மென்மையானது. அவர்கள் ஒரு சிறு வார்த்தையாலேயே காயப்படுவார்கள். அவர்களுக்கு பாசம் மிகுந்தது. ஆனால் அதே பாசம்தான் அவர்களை அதிகம் துன்பப்படுத்தும். அவர்கள் யாரையாவது நேசிக்கிறார்கள் என்றால் அது முழுமையாய் இருக்கும். அவர்கள் தங்கள் ஆன்மாவையே அந்த மனிதருக்கு கொடுப்பார்கள். ஆனால் பெரும்பாலும் அவர்களுக்கு திரும்ப கிடைப்பது வஞ்சனை, மௌனம், பிரிவு. அந்த பிரிவை அவர்கள் தாங்க முடியாது. ஆனால் அவர்கள் அதை வெளியில சொல்ல மாட்டார்கள். அவர்கள் ஆழ்வார்கள், ஆனால் அது அமைதியாக இருக்கும். அவர்கள் கண்ணீர் சிந்தும் போது கூட யாரும் அருகில் இருக்க மாட்டார்கள். அவர்களுக்கு மிகப்பெரிய சோதனை உணர்ச்சி. அவர்கள் யாரையும் மறக்க முடியாது. ஒருவர் துரோகம் செய்தாலும் கூட அவனுக்கு நல்லது நடந்தா போதும்னு நினைப்பாங்க. அவர்கள் உள்ளுக்குள்ளே எப்போதும் மன்னிப்போட இருப்பாங்க. ஆனால் அந்த மன்னிப்பு அவர்களை சோர்வடைய வைக்கும். அவர்கள் சிரிப்பார்கள், ஆனால் அந்த சிரிப்புக்குள் சோர்வு இருக்கும். மீன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையிலே ஆரம்ப கட்டம் மிகவும் குழப்பமானது. அவர்கள் எதை செய்தாலும் மனநிலை தாறுமாறாக இருக்கும். ஒரு நொடி மகிழ்ச்சி, அடுத்த நொடி சோகம். அவர்கள் உள்ளுக்குள் தாங்களே ஒரு உலகம் உருவாக்கிக் கொள்வார்கள். அது நிஜ உலகத்துடன் பொருந்தாது. அதனால் அவர்கள் எப்போதும் தனிமையோடு இருப்பார்கள். சனி, ராகு, கேது இவர்களோட ராசியை கடக்கும் நேரம் இவர்களுக்கு மிகவும் கடினமானது. அந்த காலத்தில் வாழ்க்கை முற்றிலும் மாறிவிடும். நம்பியவர்கள் விலகி போவார்கள். உழைப்பு பலிக்காது, மனம் சிதறும், உடம்பு பலவீனம் அடையும். அது ஒரு இருளான பாதை மாதிரி இருக்கும். ஆனால் அந்த இருளில் தான் அவர்களின் உள்ள ஒளி பிறக்கும். மீன ராசிக்காரர்கள் பலமுறை வாழ்க்கையிலே உடைந்து போவார்கள். ஆனால் ஒவ்வொரு முறையும் அவர்கள் எழும்பும் விதம் வேற மாதிரி இருக்கும். அவர்கள் விழுந்த இடத்தில் தங்கிவிட மாட்டார்கள். அவர்கள் தங்கள் கண்ணீரை அடக்கிக் கொண்டு மெதுவாக புதிய நம்பிக்கையோடு தொடங்குவார்கள். அவர்கள் உணர்வார்கள், எல்லோரும் என்னை விட்டு போனாலும் கடவுள் இன்னும் என்னை விட்டு போகவில்லை. அவர்களின் வாழ்க்கையின் மிக முக்கியமான மாற்றம் முப்பது வயதுக்கு பிறகு வரும். அதுவரை அவர்கள் கஷ்டத்தை அனுபவிப்பார்கள். ஆனால் அதற்கு பிறகு அவர்கள் உள்ளுக்குள் ஒரு அமைதியை உணர ஆரம்பிப்பார்கள். அவர்கள் வாழ்க்கை மெதுவாக நிலைபெறும். அவர்கள் தங்களின் உண்மையான ஆவி யார் என்று அறிந்து கொள்வார்கள். அவர்கள் பிறரை குறை சொல்லுவதை நிறுத்துவார்கள்.
அவர்கள் மன்னிப்பார்கள், மறப்பார்கள், அமைதியாகி விடுவார்கள். மீன ராசிக்காரர்கள் ஒரு நேரத்தில் தங்களின் வாழ்க்கையை முழுமையாக கடவுளிடம் ஒப்படைப்பார்கள். அவர்கள் சொல்வார்கள், என்னாலே ஒன்றும் முடியாது, நீ தாங்க நாயகன். அந்த நொடிதான் அவர்கள் ஆன்மீக விழிப்பு பெறுவார்கள். அவர்கள் அந்த காலத்திலிருந்து ஒரு சாதாரண மனிதனாக இல்ல, ஒரு தியானமான ஆன்மாவாக மாறுவாங்க. நாற்பது வயதுக்கு பிறகு அவங்களுக்கு வாழ்க்கையில நிலைமை வரும். அவர்களோட முயற்சி பலிக்கும். முன்னாடி யாராலையும் மதிக்கப்படாதவங்கள் இப்போ அவர்களிடம் ஆலோசனை கேட்க வருவார்கள். அவர்களின் சொற்களில் அனுபவம் ஒழிக்கும். அவர்களின் முகத்தில் அமைதி தெரியும். அவர்கள் எதையும் தேட மாட்டார்கள். ஏனெனில் அவர்கள் உணர்ந்து விட்டார்கள், தேவையெல்லாம் உள்ளதா இருக்கு. மீன ராசிக்காரர்களுக்கு இறுதியில ஒரு சாந்தமான வாழ்க்கை கிடைக்கும். அவர்களோட கடைசி பருவம் ஆன்மீக நிறைவு நிறைந்தது. அவர்கள் தியானம், ஜெபம், பிரார்த்தனை இதுல மன நிம்மதி காண்பார்கள். அவர்கள் கடவுளோடு நேரடி தொடர்பு உணர்வார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், என்னோட எல்லா துன்பங்களும் வீணா போகவில்லை, அதுதான் என்னை கடவுளிடம் சேர்த்தது. மீன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை முழுக்க கண்ணீரும் பாசமும் கலந்த பயணம். அவர்கள் பிறரை நேசிப்பார்கள், பிறர் அவர்களை காயப்படுத்துவார்கள். அவர்கள் விழுவார்கள், ஆளுவார்கள், ஆனால் நம்பிக்கையை இழக்க மாட்டார்கள். அவர்கள் எல்லாத்தையும் தாங்கி வாழ்பவர்கள். அவர்களின் துன்பம் பெரியது, ஆனால் அவர்களின் இதயம் அதைவிட பெரியது. அவர்கள் இறுதியில் கடவுளிடம் சொல்வார்கள், நான் வேதனை அனுபவித்தேன், ஆனால் அதனால் தான் உன் அர்த்தத்தை உணர்ந்தேன். அந்த உணர்ச்சியோடு அவர்களின் ஆன்மாமை இன்மா அமைதியாகும். இதுதான் மீன ராசிக்காரர்களின் நிஜமான வாழ்க்கை பாதை. அவர்களுக்கு துன்பம் எப்போதும் பாலம்தான். அவர்கள் அனுபவம் வாய்ந்த ஆன்மாக்கள். அவர்களுக்கு உலகம் கொடுக்கும் காயம் ஒவ்வொன்றும் அவர்களை தெய்வத்தோடு நெருக்கமாக்கும். அடுத்து கடக ராசிக்காரர்கள். கடக ராசியில் பிறந்தவர்கள் மனம் முழுக்க உணர்ச்சியால் ஆனவர்கள். அவர்கள் பிறந்தது சூரியனுக்குள் நிலவு போல வெளியில் அமைதி, உள்ளே அலையோட்டம். அவர்களுக்கு வாழ்க்கை எளிதா போகவில்லை. ஏனெனில் அவர்கள் மனம் மிக மென்மையானது. ஆனால் அதே மென்மைதான் அவர்களுக்கு மிகப்பெரிய சோதனை. கடக ராசிக்காரர்கள் பிறந்த கணத்திலேயே சந்திரன் அவர்களை ஆட்சி செய்கிறான். சந்திரன் என்ன சொல்றான் தெரியுமா? அவன் ஒவ்வொரு நாளும் மாறுகிறான். ஒரு நாள் முழு நிலா, ஒரு நாள் இருள். அதுபோல கடக ராசிக்காரர்களின் மனமும் நாள்தோறும் மாறும். அவர்களுக்கு மகிழ்ச்சியும் துக்கமும் ஒரே நேரத்தில் வரும். அவர்கள் சிரிக்கும் பொழுது கூட மனத்தில் ஒரு மறைந்த வழி இருக்கும். கடக ராசிக்காரர்கள் குடும்பம், பாசம், அன்பு இவையெல்லாம் அவர்களின் உலகம். அவர்கள் யாரையும் மனத்தோடு நேசிப்பார்கள். அவர்கள் பாசம் காட்டும் விதம் ஒரு தாயின் பாசம் போல இருக்கும். ஆனால் அதே பாசம்தான் அவர்களை காயப்படுத்தும். ஏனெனில் உலகம் அந்த பாசத்தை கையாள முடியாது. அவர்கள் எல்லாருக்கும் நல்லது நினைப்பார்கள். ஆனால் சிலர் அதையே பலவீனமாய் எடுத்து கொள்வார்கள். அதனால் அவர்களோட மனம் மெதுவாக காயமடையும். அவங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய சோதனை உணர்ச்சி. அவர்கள் மனத்திலே வரும் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாது. அவர்கள் யாராவது பிரிந்தால் அந்த நினைவிலிருந்து விடுபட முடியாது.
அவர்கள் சின்ன விஷயத்திலேயே மனம் உடைந்துவிடும். அவர்கள் தங்கள் மனதை வெளியில் காட்ட மாட்டார்கள். ஆனால் உள்ளே ஆயிரம் நினைவுகள் சூழலிக் கொண்டே இருக்கும். அந்த நினைவுகள் தான் அவர்களை சோர்வடைய வைக்கும். சிறுவயதில் கடக ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் ஏதோ ஒரு உணர்ச்சி குறைவு இருக்கும். சிலருக்கு பெற்றோரிடமிருந்து பிரிவு, சிலருக்கு அன்பு இல்லாமை, சிலருக்கு மன அழுத்தம் நிறைந்த சூழல். அதனால அவங்களுக்கு அன்பு தேவைன்னு ஒரு ஆழமான தாகம் மனத்தில் இருக்கும். அதுதான் அவர்களை பிறரை பற்றி அதிகம் யோசிக்க வைக்கும். அவர்கள் எப்போதும் யாராவது சோகமாய் இருக்கிறார்களா அல்லது யாராவது தனிமையாய் இருக்கிறார்களா என்று கவலைப்படுவார்கள். ஆனால் யாராவது அவர்களை அப்படியே கவலைப்படுவது அரிது. அதுதான் இவர்களின் காயம். அவர்களுக்கு காதல் வாழ்க்கை மிக ஆழமானது. அவர்கள் யாரையாவது நேசித்தால் அந்த பாசம் முடிவில்லாதது. அவர்கள் ஒருவரை மனதார நம்புவார்கள். ஆனால் ஒரு முறை அந்த நம்பிக்கை உடைந்தால் அவர்கள் மீண்டும் அதே மனிதனாக திரும்ப மாட்டார்கள். அவர்கள் வெளியில் சிரித்தாலும் உள்ளே உறைந்த மனம் இருக்கும். கடக ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் ஆரம்பம் எப்போதும் குழப்பமாயிருக்கும். படிப்பு, வேலை, உறவு எதுவும் நேராக போகாது. அவர்கள் முயற்சி செய்கிறார்கள், ஆனால் பலன் தாமதமா வரும். சில நேரங்களில் எனக்காக யாரும் இல்லை என்று தோன்றும். அந்த உணர்ச்சி அவர்களை மிகவும் தனிமையாக்கும். அவர்கள் கண்ணீர் சிந்துவார்கள், ஆனால் யாரும் அருகில் இருக்க மாட்டார்கள். அவர்கள் தங்களை தாங்களே ஆறுதல் சொல்லிக் கொள்வார்கள். அவர்களோட மனம் நீர் மாதிரி. நீருக்கு எல்லை வைக்க முடியாது. அதை அடக்கினால் அது நிரம்பி வழியும். அதை விட்டுவிட்டால் அது அமைதியாக ஓடும். அதுபோல கடக ராசிக்காரர்களும் அவர்களை அடக்கினால் அவர்கள் ஆழுவார்கள். ஆனால் அவர்களை அன்போடு அணைத்தால் அவர்கள் உயிர் கொடுப்பாங்க. முப்பது வயதுக்கு பிறகு அவங்களோட வாழ்க்கை மெதுவா மாற ஆரம்பிக்கும். அவர்கள் மனம் முன்னாடி மாதிரி உடைஞ்சு போகாது. அவர்கள் தங்களை புரிந்து கொள்வார்கள். அவர்கள் சொல்வார்கள், எல்லாரையும் மகிழ்விக்க முடியாது, ஆனால் நான் என் மனசை அமைதியாக வைக்கலாம். அந்த ஒரு உணர்ச்சி வந்ததும் அவர்களோட காயம் குறையும். அவர்கள் அமைதியானவர்களாகி விடுவாங்க. நாற்பது வயசுக்கு பிறகு அவங்களோட வாழ்க்கையில நிலை வரும். அவர்கள் குடும்பம், பிள்ளைகள், வீட்டுல அமைதி, இதுல மன நிம்மதி காண்பார்கள். அவர்கள் ஆன்மீக எண்ணம் பெறுவார்கள். அவர்கள் தியானம், பிரார்த்தனை, அமைதி இதிலேயே உற்சாகம் காண்பார்கள். அவர்கள் அன்பை தெய்வத்தோடு பகிர ஆரம்பிப்பார்கள். அவர்கள் உணர்வார்கள், மனிதர்களிடமிருந்து எதிர்பார்ப்பது துன்பம், ஆனால் கடவுளிடமிருந்து எதிர்பார்ப்பது அமைதி. அவர்களின் கடைசி பருவம் மிகவும் அமைதியானது. அவர்கள் பிறருக்காக வாழ்வார்கள். அவர்கள் தங்கள் அனுபவத்தை மற்றவர்களுக்கு பாடமாக மாற்றுவார்கள். அவர்களின் முகத்தில எப்போதும் ஒரு அமைதி, ஒரு புன்னகை இருக்கும். அவர்கள் கடந்த துன்பத்தை நினைச்சு சிரிப்பார்கள். அவர்கள் சொல்லுவார்கள், அந்த வேதனை இல்லாமல் இருந்திருந்தா இன்றைக்கு நான் இப்படி வலிமையாக இருக்க மாட்டேன். கடக ராசிக்காரர்கள் உலகத்துக்கு பாசம் கற்றுக் கொடுக்க பிறந்தவர்கள். அவர்கள் துன்பத்தின் வழியே அன்பை புரிந்து கொள்கிறார்கள். அவர்கள் யாரையும் வெறுக்க மாட்டார்கள். அவர்கள் எல்லாரையும் மன்னிப்பார்கள். அவர்கள் மனம் காயமடைந்தாலும் அவர்கள் இதயம் இன்னும் அன்பால் நிரம்பி இருக்கும். அவர்களின் வாழ்க்கை நீர் மாதிரி, சில நேரம் கடல் மாதிரி கோபம், சில நேரம் ஆறு மாதிரி அமைதி. ஆனால் எப்போதும் உயிரை தரும் தன்மை உடையது.
அவர்கள் துன்பம் அனுபவிக்க வந்தவர்கள் அல்ல, அவர்கள் பிறரின் துன்பத்தை புரிந்து கொள்ள வந்தவர்கள். வாழ்க்கையின் கடைசியில் அவர்கள் சொல்வார்கள், நான் அழுதேன், ஆனால் அந்த கண்ணீர் வீணா போகவில்லை. அது என் இதயத்தை சுத்தப்படுத்தி கடவுளை காட்டியது. அவர்கள் இறுதியில் மன அமைதியோடு முடிவடைவார்கள். அவர்கள் உலகத்தோட கோபம் இல்லாமல் தங்களோட தாய்மையோடு வாழ்வார்கள். அவர்களின் முகத்தில் கடைசி வரை புன்னகை இருக்கும். அது அவர்கள் அனுபவித்த வேதனையின் பின்னால் பிறந்த ஒளி. இதுதான் கடக ராசிக்காரர்களின் உண்மையான வாழ்க்கை. அவர்கள் மனம் மென்மையானது, அதனால வாழ்க்கை கடினமானது. ஆனால் அந்த கடினம் அவர்களை தெய்வீகமாக்குகிறது. அவர்கள் அழுதாலும் அவர்களோட கண்ணீரில் பிரபஞ்சத்தின் பாசம் கலந்திருக்கும். அவர்கள் துன்பத்தில பிறந்த அன்புதான் உலகத்துக்கு ஆசீர்வாதம். ஆனா இதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் தெளிவா புரிஞ்சுக்கணும். இவங்க தான் மட்டும் கஷ்டப்படுறவங்கன்னு அர்த்தம் இல்ல. ஒவ்வொரு ராசிக்கும் தங்களுக்கே உரிய சோதனை இருக்கு. வாழ்க்கை யாரையும் விட்டு போறதில்ல. ஆனா ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் ஒவ்வொரு வலிக்கும் பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கும். அதே மாதிரி இந்த ஐந்து ராசிக்காரர்கள் மகரம், கும்பம், விருச்சிகம், மீனம், கடகம், இவங்களோட வாழ்க்கை சோதனையோட தொடங்குது, தாமதத்தோட நகருது, ஆனா ஒளியோட முடியும். அவங்களோட கஷ்டம் வெறும் துன்பம் இல்ல, அது அவங்களோட ஆன்மா வலிமையா மாறுற ஒரு பயணம். அந்த வேதனைக்கு பின்னாடி ஒரு தெய்வீக நோக்கம் இருக்கு ப்ரோ. அது அவங்களை விழிக்க வைக்குது, அவர்களை பிரபஞ்சத்தோடு இணைக்குது, மற்றவங்களுக்கு ஒளி காட்டுன்னு வைக்குது. இது மாதிரி இன்னும் பல ஆன்மீக உண்மைகளையும் சுவாரஸ்யமான ராசி ரகசியங்களையும் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தமிழ் கடவுள் முருகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.